அப்படி ஒரு வயசானவங்க குளிக்காம தானே வருவாங்க.
குளிக்காம நீங்க வராதீங்க, செய்யாதீங்க, டெய்லி எதுக்குமா வாரீங்க அப்படின்னு கேட்காங்க.
குளிச்சுட்டு வந்தாவா இல்லாட்டி வராதம்மா அப்படின்னாங்கன்னு என்ன அர்த்தம்? வந்தாங்க காலு கையெல்லாம் புண்ணு புண்ணோட வந்தா உனக்கு தினம் இந்த ஆஸ்பத்திரி உனக்காமா திறந்து வச்சிருக்கு, இனிமே இந்த ஆஸ்பத்திரி வர சொல்லி வச்சுக்கிடாதம்மா அப்படின்னு இந்த அக்காவை சொல்லியிருக்காங்க.
எதுக்கு வாரோம் நாங்க? உடம்பு சரியில்லாம இருக்குது, தொட்டு கூட பார்க்கல பிள்ளை.
தூக்கு தூக்கு, நீ எதுக்கு இங்க கொண்டு வந்த, தூக்கு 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 அப்படின்னா என்ன அர்த்தம்?
tenkasi மாவட்டம் thenmalai ஆரம்ப சுகாதார நிலையத்துல மருத்துவர்கள் இல்லாததும் செவிலியர்கள் சிகிச்சை அளிக்க மறுத்த காரணத்தினாலையும் ஒன்பது வயது சிறுமி பரிதாபமா உயிரிழந்த சோகம் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்து கொந்தளிச்ச உறவினர்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்தை முற்றுகையிட்டிருக்காங்க. சிவகிரி அருகேயுள்ள thenmalai செல்லிப்பட்டினம் தெருவை சேர்ந்த கர்ணன் மகள் சிவகார்த்திகா இவங்களை கடந்த சனிக்கிழமை பாம்பு கடிச்சதா சொல்லப்படுது. உறவினர்கள் thenmalai அரசு சுகாதார நிலையத்திற்கு உடனே அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனா அங்க மருத்துவர்கள் இல்லைன்னும் அங்க இருந்த செவிலியர்களும் சிகிச்சை அளிக்க மறுத்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிறுமிய தொட்டு கூட பார்க்காம அவங்க உடனே அடுத்ததா சிவகிரி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாம ஆம்புலன்ஸுக்கு கூட எந்த வசதியும் செஞ்சு தராததா உறவினர்கள் குற்றம் சாட்டுறாங்க.
என் கொழுந்தனும் என் கொழுந்த மண்டாட்டியும் தான் பெத்தவ மாதிரி கூட்டிட்டு போனாங்க.
நாங்க ரெண்டு பேரும் தான் தூக்கிட்டு வந்து
அவ தான் இங்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டு வந்தா. அப்ப இவ என்ன சொன்னா, எக்கா இப்படி சொல்லுதாங்க அக்கா, நான் சிதறி கூட்டு போறேங்க்கா, இங்க மருந்து இல்லைங்க அக்கா. அண்ணா அங்க போ என்னன்னே இவங்கிட்ட கேட்கல.
மருந்து இல்லைன்னு கூட சொல் என்னன்னே கேட்கல. என் பிள்ளைய கட்டில தூக்கி போட்டிருக்கேன்.
தூக்கிட்டு போ தூக்கிட்டு போ தூக்கிட்டு போட்டான்.
போட்டுட்டு என் பிள்ளைய இப்படி கையை பிடிச்சு பார்த்து இப்படி கண்ணை திறந்து பார்த்து இப்படி இதா இருக்குமா, நீ கூட்டிட்டு போமா, இல்லைன்னா நான் ஒரு ஆம்புலன்ஸ் ஆச்சு நான் வர சொல்லினேன், அதுலயாச்சும் ஒண்ணுமே சொல்லல, நீ தூக்கிட்டு போமா தூக்கிட்டு போமா அப்படின்னா என் பிள்ளைய நான் இடையில தூக்கிட்டு போயில என் பிள்ளைய நாங்க இழந்துட்டு இப்படி இருக்கோம்.
தூக்கிட்டு போ தூக்கிட்டு போ, ஏமா இப்படி கிடக்க பிள்ளை இங்க எதுக்குமா கூட்டு வந்தாங்க?
இந்த நிலையில சிவகிரி அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போற வழியிலேயே சிறுமி பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இந்த சூழல்ல அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல முறையா சிகிச்சை அளிக்காததும் முறையான சிகிச்சை அளிக்காம மாணவிக்கு ஒரு முதலுதவி கூட கொடுக்காம சிவகிரி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சொல்ல காரணத்தினாலதான் சிறுமி உயிரிழந்ததா உறவினர்கள் செவ்வாய்க்கிழமை முற்றுகை போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. மேலும் அங்கு கூடியிருந்த மக்களும் அடுக்கடுக்கா ஆரம்ப சுகாதார நிலையம் மேல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இங்க வரக்கூடியவங்களை வந்தா குளிச்சுட்டு வான்னு சொல்றதும், உனக்குதான் இங்க ஆஸ்பத்திரி கட்டி வச்சிருக்காங்களா, இனிமே இங்க வராதன்னு தரக்குறைவா மரியாதை இல்லாம நடத்துறாங்கன்னு அடுக்கடுக்கான புகார்கள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மேல மக்களால முன்வைக்கப்படுது. இந்த நிலையில இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகக்கூடிய சூழல்ல அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு பல்வேறு தரப்பினர்களும் கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க.
ஆனா என்னவே எந்த பிள்ளைகளுக்கும் மருந்து கடியா விஷக்கடியா எதுக்குனாலும் சரி ட்ரீட்மெண்ட் கரெக்டா கொடுக்கணும்.
யாருக்குமே மரியாதை கிடையாது. வந்தவங்களுக்கு ஒரு வயசானவங்களுக்கு யாருக்குமே மரியாதை கிடையாதுங்க.
இப்போ இன்னைக்கு டாக்டர் கிடையாது, இன்னைக்கு டாக்டர் கிடையாது, இன்னைக்கு டாக்டர் கிடையாது.
வரக்கூடாது வரக்கூடாதுன்னு எதுக்குமா? உங்களுக்கு எதுக்கு
எப்ப வந்தாலும் இந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
என்னைக்காச்சும் வந்தோம்னா டாக்டர் இல்ல, நர்ஸே ஊசி போட்டு அனுப்புதாங்க. ஒரு முடியாத
ஒரு வயசானவங்க வந்தா மரியாதையை கூட வெளியில போமா அப்படி ஒரு வயசானவங்க குளிக்காம தானே வருவாங்க.
குளிக்காம நீங்க வராதீங்க, செய்யாதீங்க, டெய்லி எதுக்குமா வாரீங்க அப்படின்னு கேட்காங்க.
குளிச்சுட்டு வந்தாவா இல்லாட்டி வராதம்மா அப்படின்னாங்கன்னு என்ன அர்த்தம்? வந்தாங்க காலு கையெல்லாம் புண்ணு புண்ணோட வந்தா உனக்கு தினம் இந்த ஆஸ்பத்திரி உனக்காமா திறந்து வச்சிருக்கு, இனிமே இந்த ஆஸ்பத்திரி வர சொல்லி வச்சுக்கிடாதம்மா அக்காவை சொல்லியிருக்காங்க.
ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு வராங்க? ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு வரோம் நாங்க?
உடம்பு சரியில்லாம.